ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு மெயின் டாபிக் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமௌண்ட்டு வரல வரலன்னு நினைக்கிறீங்க, சிஎம் பிளானு எல்லாருமே வந்து இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்போ பணம் வரும், என்ன ஏது எல்லாம் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். இது முக்கியமான வீடியோ. எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்துச்சின்னா ரெட் கலர் ஹார்ட் மட்டும் மெசேஜ் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் நம்ம myv3ads CM மெம்பருக்கு அமௌண்ட் வரல நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதை பற்றியான நீங்கள் வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே தெரியும் நிறைய இப்போ மணி ஏர்னிங் ஆப்லாம் நிறைய வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி மணி ஏர்னிங் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை எல்லாத்துக்கும் ஷேர், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஆல்னுன்ற பெல் பட்டனை அழுத்தி செட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சிஎம் பிளானுக்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். சரிங்களா கைஸ்? நிறையா பேர்த்துக்கு இருக்க ஒரே டவுட்டு, இப்போ சிஎம் பிளானுக்கு அமௌண்ட்டு வருமா வராதா? நிறையா பேர் மினிமம் இந்த ஒரு 10 நாளாக 5 நாளாக வீடியோ போடல. அதுலேருந்து எனக்கு எப்படியும் மினிமம் ஒரு 20 கால் வந்திருக்கும். அந்த 20 காலில் எல்லாருமே கேட்குறது சிஎம் பிளான் எப்போ வரும், ஏதோ அப்டேட் வந்திருக்கா, எந்த அமௌண்ட் யாருக்கோ வந்திருக்கா அப்படின்னு தான் முக்கியமாக கேட்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் தெளிவாக சொல்லிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் அதுதான், ஒரு மெயின் தகவல் அதுதான். அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். இப்போ நிறைய பேர் என்னை கால் பண்ணி கேட்கறதுனால சரி இது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல போல், அதனால் நம்ம வந்து ஒரு வீடியோவை போட்டோமா நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் நம்ம எப்படி ஆரம்பிச்சோன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து சுயநலத்துக்காக இந்த ஆப், இந்த யூடியூப் சேனல் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இதுக்கு நீங்கள் இந்த அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த அட்வைஸுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி என்னால் பே பண்ண முடியும். ஆனால் எனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. நம்ம வந்து எல்லாருமே வந்து பலனடையணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவே நம்ம க்ரியேட் பண்ணுறோம். சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு 4 பேர்த்துக்கு சொன்னால் அவங்களே தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இது ஆரம்பித்தது. அதனால தான் நான் எதுவுமே சொல்லாமல் எந்த ஒரு பேமெண்ட்டுமே வாங்காமல் எல்லாத்துக்குமே சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு எனக்கு பலனடையுதோ இல்லையோ, 4 பேர் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சு இதை பலனடைய நினைக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரில, யாரோ ஒருத்தங்க சொன்னால் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், தெரியாத எல்லாத்துட்டையும் போய் நிற்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் ஒரு முக்கியமான ஒரு பங்களிக்குது அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன்.
சரி, முக்கியமான டாப்பிக்குள்ளே போயிடுவோம். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கும் போதும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் ஆகும். நிறைய பேருக்கு டைப் பண்ணும் போது, நிறைய பேர் இப்படி சொல்கிறதில்ல, நிறைய பேர் டைப் பண்ணும் போது நம்ம வீடியோ போய் முன்னாடி நிற்கும், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, மெயின் டாப்பிக்குள்ளே நான் போயிடுறேன். நம்ம வந்து க்ரௌண்ட் மெம்பருக்கு வந்து 10ஆந்தேதி 7/10 7ஆம் மாதம் 10ஆந்தேதி வந்து கண்டிப்பாக வந்து அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு நியூஸாக எனக்கு கிடச்சிச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே சொல்லுங்கள், அவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நான் சொல்கிறேனே நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் காசு போட்டிருக்கனால நீங்கள் இதை சந்தோஷமாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரையும் ஒரு ஆன்லைன் நிறுவனம் எப்பயுமே அதிகமாக அமௌண்ட்டு போடாதீங்க. இது போட்டவங்க ஓகே, போடாதீங்க நல்லா யோசிச்சுட்டு உங்கள் சுய விருப்பத்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு யூஸ் பண்ண வேணாம். ஆனால் உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுனாலும் என்னை கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஃபோன் நம்பர் கீழே கொடுப்பேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இன்றைக்கான வீடியோ. நம்ம வந்து நிறையா மணி ஏர்னிங்கை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய ஆப்பை பற்றி சொல்லியிருக்கோம். அவங்களுக்குலாம் அதில் ஏதோ டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த 10ஆந்தேதி அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி நான் அடுத்த நியூஸ் வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இன்னொரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். எந்த ஒரு டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்போயும் ரெஸ்பான்ஸ் சொல்லலைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். சரிங்களா கைஸ்? சரி கைஸ், அப்புறம் எந்த ஒரு டவுட்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணிடுங்க. நிறைய மணியை நீங்கள் பற்றி பார்த்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி கைஸ், இன்னொரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Bye guys.